சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A1 முதல் B2 வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்து மாகாணம் ஒன்றில் நிலநடுக்கம். சூரிச்சில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சுவிஸ் மாகாணத்தில் உள்ள செல்டால் அருகே அதிகாலை 2:34 அளவில் ரிக்டர் அளவுகோலில் 4.3 என்ற அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது சுவிட்சர்லாந்து முழுவதும் உணரப்பட்டிருக்கலாம் என சுவிஸ் நில அதிர்வு சேவை அறிவித்துள்ளது. நிலநடுக்கத்திற்கு பிறகு முதல் அரை மணி நேரத்தில் சுமார் 130 அறிக்கைகள் பெறப்பட்டுள்ளன என்றும் இதுவரை உயிர் சேதமோ பெரிய சேதமோ ஏற்படவில்லை எனவும் நில அதிர்வு சேவை மேலும் தெரிவித்துள்ளது. சூரிச் விமான நிலையத்தின் விமான பயணங்கள் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்து சூரிச் விமான நிலையத்தின் விமான பயணங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோவிட் பெருந்தொற்று ஏற்படுவதற்கு முன்னர் இருந்த அளவிற்கு விமான பயணங்கள் அதிகரித்துள்ளன. கடந்த மே மாதம் சூரிச் விமான நிலையத்திற்கு வருகை தந்த மற்றும் புறப்பட்ட விமானங்களின் மொத்த எண்ணிக்கை 23,645 என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2019ஆம் ஆண்டு மே மாதத்தில் சூரிச் விமான நிலையத்தின் விமான பயணங்களை விடவும் இந்த ஆண்டு மே மாத விமான பயணங்கள் 2 வீதத்தினால் மட்டுமே குறைவு என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் விமான பயணங்கள் 8.3 வீதத்தினால் அதிகரித்துள்ளது. சுவிஸில் ஆசிரியரை அச்சுறுத்திய மாணவன் கைது. சுவிட்சர்லாந்தில் ஆசிரியரை அச்சுறுத்திய மாணவனை போலீசார் கைது செய்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் டெசினோ கண்டோனில் அமைந்துள்ள தொழிற்பயிற்சி கல்லூரியொன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த மாணவர் ஆயுதமொன்றை வைத்திருந்தார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் காரணமாக குறித்த கல்லூரியின் மாணவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். என்ன நோக்கத்தில் குறித்து மாணவர் அச்சுறுத்தல் விடுத்தார் என்பது குறித்த தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை.
சுவிட்சர்லாந்தில் மாயமான பிரித்தானிய பிரபல மரணம். பிரித்தானியர் ஒருவர் சுவிட்சர்லாந்தில் மாயமான நிலையில் 2 வாரங்களுக்குப் பின் அவரது உயிரற்ற உடல் மீட்கப்பட்டுள்ள விடயம் சோகத்தை உருவாக்கியுள்ளது. காயாக் என்னும் சிறு படகை செலுத்தும் விளையாட்டில் சாதனை படைத்தவர் பிரித்தானியரான பிரெயின் ஆட்டன் மே மாதம் 16ஆம் தேதி மெலசா நதியில் படகை செலுத்திக் கொண்டிருக்கும் போது மாயமானார். இந்த தகவல் கிடைத்ததும் பிரித்தானியாவிலிருந்து 15 பேர் பிரெயின் ஐ போலவே சிறுபடகு செலுத்தும் போட்டியில் ஈடுபடுபவர்கள் சுவிட்சர்லாந்துக்கு விரைந்துள்ளார்கள். அவர்களும் அமெரிக்கர்கள் சிலரும் தேடியும் பிரெயின் ஐ கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் கடந்த வியாழக்கிழமையன்று மக்யார் ஏரியில் படகில் சென்று கொண்டிருந்த ஒருவர் உயிரற்ற உடல் ஒன்று மிதப்பதைக் கண்டு உடனடியாக போலீசாருக்கு தகவலளித்துள்ளார். அந்த உடல் மெலசா நதியில் மாயமான பிரெயின் உடைய உடல் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிரெயின் ஐ போலவே காயக் படகு செலுத்தும் போட்டியில் ஈடுபடும் அவரது சக வீரர்களும் அவரது முன்னாள் பயிற்சியாளர் ஒருவரும் பிரெயின் ஒரு நல்ல மனிதர் என்றும் அவரது இழப்பு ஈடு செய்ய முடியாதது என்றும் கூறியுள்ளதுடன் அவருக்கு இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டுள்ளார்கள். பிரெயின் 2018ஆம் ஆண்டு மெக்சிகோவில் உள்ள பிக் பனானா ஃபால்ஸ் என்னும் நீர்வீழ்ச்சியிலிருந்து 128 அடி ஆழத்தில் படகை செலுத்தி மிக உயரமான நீர்வீழ்ச்சியிலிருந்து கீழ் நோக்கி படகை செலுத்தியவர் என்னும் சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் விமானப்படை ஜெர்மனியில் நேட்டோ பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. 4 சுவிஸ் FA-18 போர் விமானங்கள் டைகர் மீட் நடவடிக்கையில் மற்ற 10 நாடுகளுடன் இணைந்து கொள்ளும். இது ஐரோப்பாவின் மிகப்பெரிய பயிற்சிகளில் ஒன்றாகும். இது ஒவ்வொரு வருடமும் வெவ்வேறு நாட்டில் நடைபெறுகிறது. இதில் சுவிஸ் இராணுவத்தின் 50 உறுப்பினர்கள் கலந்து கொள்வார்கள். முழு நடவடிக்கையிலும் 1500 பணியாளர்கள் மற்றும் 60 விமானங்கள் ஈடுபட்டுள்ளன. இது எல்லை தாண்டிய வான் பாதுகாப்பை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெனிவா சர்வதேச மோட்டார் கண்காட்சிக்கு முற்றுப்புள்ளி. ஜெனிவா சர்வதேச மோட்டார் கண்காட்சி இனிமேல் நடத்தப் போவதில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. 100 ஆண்டுகளாக இடம்பெற்று வந்த நிகழ்வை நிறுத்த ஏற்பாட்டாளர்கள் முடிவு செய்துள்ளனர். கோவிட் காலத்தில் ரத்து செய்யப்பட்ட குறித்த நிகழ்வு சில ஆண்டுகளுக்குப் பிறகு பல்வேறு பிரச்சினைகளை சந்தித்தது. பின்னர் குறித்த நிகழ்ச்சிக்கு உற்பத்தியாளர்கள் தயக்கம் காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த ஆண்டுக்கான மோட்டார் கண்காட்சி கடந்த மார்ச் மாதம் இடம்பெற்றிருந்தது. எனினும் கடந்த காலத்தை விட மிகவும் சிறியதாகவே நடைபெற்றது. இது பற்றி பல்வேறு தரப்பினரும் கவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேசியாவுக்கு சுற்றுலா சென்ற சுவிஸ் பெண் மரணம். சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருவர் இந்தோனேசியாவில் தீவு ஒன்றுக்கு சென்றபோது விபத்துக்குள்ளாகியுள்ளார். பாரிய தேடுதலுக்குப் பிறகு அதிகாரிகளால் குறித்த பெண்ணின் உடலை மட்டுமே கண்டுபிடிக்க முடிந்தது. அவர் ஒரு பள்ளத்தாக்கில் தவறி விழுந்து மரணித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சுவிஸ் பெண் தீவில் ஆபத்தான, அங்கீகரிக்கப்படாத வழியை தேர்ந்தெடுத்திருந்தார் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ஆர்காவில் சவாரி விபத்தில் சிக்கிய குதிரை கருணைக் கொலை. கடந்த ஞாயிற்றுக்கிழமை கண்டோன் ஆர்காவில் கடுமையான குதிரை சவாரி விபத்து ஏற்பட்டது. இதில் குதிரை மற்றும் இருவர் காயமடைந்தனர். ஆர்காவ் கண்டோனல் போலீசின் கூற்றுப்படி காலை 9:30 அளவில் விபத்து ஏற்பட்டதாக குறிப்பிட்டனர். மேலும் 53 வயதான ரைடிங் பயிற்றுவிப்பாளர் 13 வயது சவாரி மாணவனுடன் நடந்து சென்றபோது குதிரை பள்ளத்தில் விழுந்தது. அதோடு சேர்ந்து இரண்டு பேரும் அதன் அடுத்த சரிவில் விழுந்தனர். இதனால் குதிரையில் சவாரி செய்த சிறுவன் உட்பட ரைடிங் பயிற்றுவிப்பாளரும் காயமடைந்தார். குதிரையின் கடுமையான காயங்கள் காரணமாக குதிரை கருணை கொலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சுடச்சுட சுவிட்சர்லாந்தின் பிராந்திய செய்திகளை 24 மணி நேரமும் அறிந்து கொள்ள எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள்.